வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சிறப்பு சட்டப்பேரவையில் மீண்டும் நிறைவேற்றப்பட்ட பத்து சட்ட மசோதாக்கள். அதிமுக பாஜக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்த நிலையில் குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றம். தமிழக சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் மீண்டும் நிறைவேற்றப்பட்ட பத்து மசோதாக்கள் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு அனுப்பி வைப்பு. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் நல்ல கூட்டணி அமையும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சூரசம்ஹார விழா கோலாகலம். கடற்கரையில் தனது படைகளுடன் வந்திறங்கிய சூரனை வதம் செய்தார் ஜெயந்திநாதர். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக பாம்பன் மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேர் கைது. இலங்கை கடற்படை மீண்டும் அட்டூழியம். காங்கிரஸ் கட்சி இயற்கையிலேயே பட்டியல் பழங்குடியினத்தவர்களுக்கு எதிரானது. ராஜஸ்தான் மாநிலம் பரத்பூரில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி விமர்சனம். உத்தரகண்ட் மாநிலம் உத்தர்காசியில் சுரங்கப்பாதை விபத்தில் சிக்கிய நாற்பத்தோரு தொழிலாளர்கள் மீட்கும் பணி தீவிரம். செங்குத்தாக முன்னூற்று இருபது மீட்டர் துளையிட்டு தொழிலாளர்களை மீட்க நடவடிக்கை. இஸ்ரேலில் போர் நிறுத்தம் அறிவித்தால் காசாவில் மறு கட்டமைப்பு செலவை ஏற்க தயார். துருக்கி அதிபர் எர்டோகன் அறிவிப்பு. உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்திய ஆஸ்திரேலிய அணிகள் பலப்பரீட்சை. இந்திய அணி கோப்பையை வெல்ல வேண்டும் என கிரிக்கெட் ரசிகர்கள் சிறப்பு பிரார்த்தனை. தென் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி திருப்பி அனுப்பிய பத்து மசோதாக்களை மீண்டும் நிறைவேற்றுவதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் முன்மொழிந்த தனி தீர்மானம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேறியது. அப்போது பேசிய முதலமைச்சர், மாநில ஆட்சிக்கும் ஒன்றிய அரசுக்கும் பாலமாக இருக்க வேண்டிய ஆளுநர் மாநில அரசின் திட்டங்களுக்கு முட்டுக்கட்டை போடுவதாக குற்றம் சாட்டினார்.
ஆளுநராக இருப்பவர் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும். சட்ட முன்வடிவுகளுக்கு ஒப்புதல் தர வேண்டியது ஆளுநர் அவர்களின் கடமை. மாநில அரசின் திட்டங்களுக்கு எவ்வாறு முட்டுக்கட்டை போடலாம் என நாள்தோறும் யோசித்து யோசித்து செயல்பட்டு வருகிறார்.
தமிழக சட்டப்பேரவையில் ஆளுநரின் செயல்பாடுகள், பல்கலைக்கழக துணைவேந்தர் குறித்து காரசார விவாதம் நடைபெற்ற நிலையில் ஜெயலலிதா பெயரிலிருந்து மீன்வள பல்கலைக்கழகத்தின் பெயரை மாற்றி சட்ட முன்வடிவு கொண்டுவரப்பட்டதாக கூறி சட்டப்பேரவையிலிருந்து அதிமுக வெளிநடப்பு செய்தது. அதேபோல் முதலமைச்சர் முன்மொழிந்த தனி தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டப்பேரவையிலிருந்து பாஜக எம் எல் ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர். இந்நிலையில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளபோது சிறப்பு பேரவைக் கூட்டத்தை கூட்டியது ஏன் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார்.
கோப்பு பல மாதகாலமாக நிலுவையில் இருக்கிறது என்று கருதி இந்த அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறது. அந்த தீர்ப்பு வருவதற்கு முன் ஏன் ஒரு சிறப்பு கூட்டத்தை கூட்ட வேண்டும்? ஏன்னா அந்த வழக்கிலேயே நல்ல தீர்ப்பு கிடைக்கவிட்டால், நீங்கள் எண்ணிய தீர்ப்பு கிடைக்கப்பட்டு விட்டால் இந்த சிறப்பு கூட்டம் கூட்டுவதற்கு அவசியம் இல்லாமல் போயிருக்கும்.
ஆளுநர்களுக்கு சட்டமும் தெரியும், நிர்வாகமும் தெரியும் என்று நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் அரசியல் சாசன சட்டப்படிதான் ஆளுநர் செயல்பட முடியும் என்றும் ஆளுநருக்கு உள்ள உரிமைகள் என்ன என்பது குறித்து அச்சில் இருப்பதாகவும் தெரிவித்தார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சூரசம்ஹாரம் விமர்சையாக நடைபெற்றது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி திருவிழா கடந்த பதிமூன்றாம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. கந்தசஷ்டி விழாவின் சிகர நிகழ்ச்சியை ஒட்டி காலை முதல் விஸ்வரூப தீபாராதனை, உதய மார்த்தாண்ட அபிஷேகம், உச்சிக்கால அபிஷேகம், சாயரட்சை தீபாராதனைகள் காட்டப்பட்டன. இதைத் தொடர்ந்து மாலை கடற்கரையில் சூரசம்ஹாரம் நடைபெற்றது. ஜெயந்திநாதர் அவதாரம் எடுத்த முருகர் தனது தாயார் பார்வதி வழங்கிய வெற்றிவேலால் சூரனை வதம் செய்தார். அப்போது கந்தனுக்கு அரோகரா என பக்தர்கள் முழக்கங்களை எழுப்பினர். யானை முகம் கொண்ட தாரகாசுரன், சிங்க முகம் கொண்ட சிங்க முகாசுரனை ஜெயந்திநாதர் வதம் செய்தார். பின்னர் மாமரமாகவும் சேவலாகவும் மாறிய சூரபத்மனை வதம் செய்து சேவர் கொடியாகவும் மயிலாகவும் ஜெயந்திநாதர் ஆட்கொண்டார். சூரனை வதம் செய்த ஜெயந்திநாதருக்கு கடற்கரையில் அமைந்துள்ள சந்தோஷ மண்டபத்தில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஜெயந்திநாதரை வழிபட்டனர். திருப்பரங்குன்றம், பழனி, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, மருதமலை மற்றும் குன்றத்தூர் முருகன் கோவிலில் குவிந்த பக்தர்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினர். திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழாவிற்கு பல்வேறு கோட்டங்களிலிருந்து இரண்டாயிரத்து எழுநூறு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்துத்துறை ஆணையர் சண்முகசுந்தரம் தெரிவித்துள்ளார். அண்ணாமலையார் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு போக்குவரத்து துறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னேற்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் முருகேஷ் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்புத்துறை ஆணையர் சண்முகசுந்தரம் கலந்து கொண்டார். கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த சண்முகசுந்தரம் கிரிவலப்பாதையில் எந்த வாகனங்களையும் இயக்குவதற்கு அனுமதி இல்லை என்று கூறினார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வருடாந்திர புஷ்பயாகம் இன்று நடைபெறவுள்ளது. திருமலையில் வருடாந்திர பிரம்மோற்சவம் நிறைவு பெற்ற பின் தேவஸ்தானம் வருடாந்திர புஷ்பயாகத்தை நடத்தி வருகிறது. அதன்படி கடந்த அக்டோபர் மாதம் திருமலையில் பிரம்மோற்சவம் நிறைவு பெற்றது. இதனையடுத்து இன்று வருடாந்திர புஷ்பயாகம் நடைபெறவுள்ளது. திருச்செந்தூர் கோவிலில் கட்டண கொள்ளையை மறைக்க அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு முயல்வதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அறநிலையத்துறை உயர்த்தியுள்ள கட்டணங்களை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். எந்த வகையிலும் சுவாமி தரிசனம் செய்ய கட்டணம் வசூலிக்கக்கூடாது எனவும் எல் முருகன் கூறியுள்ளார். சென்னை நுங்கம்பாக்கம் அன்னை தெரசா வணிக வளாகத்தில் மகளிர் சுய உதவிக்குழுவின் மதி அனுபவ அங்காடியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். மேலும் மதி சந்தை விற்பனை இணைய சேவையை தொடங்கி வைத்த அவர் மகளிரால் நடத்தப்படும் மதி கஃபே என்ற சிற்றுண்டி உணவகத்தையும் திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் தொடங்கியதிலிருந்தே குளறுபடி இருப்பதால் தான் நீட் தேர்வை எதிர்ப்பதாக தெரிவித்தார்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி நன்றாக இருப்பதாகவும் உடல் சோர்வு காரணத்திற்கான பாதிப்பு குறித்து மருத்துவர்கள் பரிசோதனை செய்ய உள்ளதாகவும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார்.
நல்லா இருக்காருங்க. நேற்றுக்கு அதான் உங்களுக்கு அவருக்கு கல்லீரலில் வந்து கல் இருக்கிறதா முதல்ல சொன்னாங்க. அதுக்கான சிடி ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்ததில் கல் எதுவும் இல்லை, சிறு சிறு கொழுப்பு கட்டிகள் இருப்பது தான் கண்டறியப்பட்டிருக்கு. அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. இன்னும் பல்வேறு பரிசோதனைகள் அவர் சோர்வு நிலையில் இருப்பதாலும், அதாவது உடல் சோர்வாக இருக்கிறது, அந்த மாதிரியான காரணங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்குங்கிறத இன்றைக்கும் கூட பரிசோதனைகள் மேற்கொள்கிறாங்க. பரிசோதனைகளின் முடிவில் அது எந்த மாதிரியான சிகிச்சை அளிப்பது என்று மருத்துவர்கள் முடிவெடுப்பார்கள்.
நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் நல்ல கூட்டணி அமையும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தமிழர்களின் உரிமைகளை விட்டுக் கொடுக்க மாட்டோம் எனவும் அவர்களின் குரலை நாடாளுமன்றத்தில் ஒலிக்க செய்வோம் எனவும் அவர் குறிப்பிட்டார். தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு கனிமங்கள் கொண்டு செல்லலாம் என்ற தனி நீதிபதியின் உத்தரவுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை இடைக்கால தடை விதித்தது. தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு பத்து சக்கரத்துக்கு மேல் உள்ள வாகனங்களில் கனிமங்கள் கொண்டு செல்ல விதிக்கப்பட்ட தடையை நீக்கிய உத்தரவை எதிர்த்து மதுரை கிளையில் அரசு மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சுற்றுச்சூழல் மட்டுமின்றி சாலைகளும் பாதிக்கப்படுவதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நாள்தோறும் எழுநூறு லாரிகளில் கனிமங்கள் கொண்டு செல்லலாம் என்ற தனி நீதிபதியின் உத்தரவுக்கு நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. அதேபோல் கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகளை தமிழக எல்லை ஓரம் கொட்டுபவர்கள் மீது குண்டர் சட்ட நடவடிக்கை எடுக்க வசதியாக சட்ட திருத்தம் கொண்டுவர உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. செலவுகள் அதிகரித்தால் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஐம்பது சதவீதம் தேர்வு கட்டணம் உயர்த்தப்பட்டதாக அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் வேல்ராஜ் விளக்கம் அளித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் உயர்கல்வித்துறை அமைச்சர் கட்டண உயர்வை நிறுத்தி வைக்க சொல்லியுள்ளதாகவும் கூறினார்.
எக்ஸாமினேஷனுக்கு ஒரு ஒரு தியரி பேப்பருக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் என்று தேர்வு கட்டணம் உள்ளது. அதை ஐம்பது பர்சன்டேஜ் அதிகமாக உயர்த்தியதால் அது அதிகமான உயர்வு என்று முறையிட்டுள்ளார்கள். நமது மாண்புமிகு அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இந்த இந்த செமஸ்டரில் அதை ஹோல்டு செய்ய சொல்லியுள்ளார்கள். எல்லா பல்கலைக்கழகத்திற்கும் ஒரே தேர்வு கட்டணம் அமைப்பதாக சொன்னதனால் இப்பொழுது நாங்கள் அதை எல்லா கல்லூரிகளுக்கும் இப்பொழுது நாங்கள் சர்க்குலர் அனுப்ப போகிறோம்.
படகு ஒன்றுக்கு ஆண்டொன்றுக்கு டீசல் பதினெட்டாயிரம் லிட்டரிலிருந்து பத்தொன்பதாயிரம் லிட்டர் வீதமும், இயந்திரம் பொருத்தப்பட்ட நாட்டு படகுகளுக்கு படகு ஒன்றுக்கு ஆண்டொன்றுக்கு நான்காயிரம் லிட்டரிலிருந்து நான்காயிரத்து நானூறு லிட்டர் வீதமும் உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து உயர்ந்து வரும் டீசல் விலையினால் மீன்பிடி தொழில் லாபகரமானதாக இல்லை என்பதால் மானிய டீசல் அளவினை உயர்த்தி வழங்கக் கோரி அரசுக்கு பல்வேறு மீனவ சங்கங்கள் கோரிக்கை அளித்துள்ளன. அவர்களின் கோரிக்கையினை ஏற்று முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக பாம்பன் மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரை இலங்கை கடற்படை கைது செய்தது. கோடியக்கரை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து இரண்டு நாட்டுப் படகுகளில் சென்ற மீனவர்கள் பருத்தித்துறை காங்கேசன்துறை இடைப்பட்ட பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது எல்லை தாண்டியதாக இலங்கை கடற்படையினர் படகுகளுடன் இருபத்தி இரண்டு பேரை கைது செய்தனர். இந்நிலையில் மீனவர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர் அமைப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஜேஇஇ முதன்மை தேர்வுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு முடித்த தமிழக மாணவர்கள் மதிப்பெண் பதிவிடுவதிலிருந்து தேசிய தேர்வு முகமை விலக்களித்துள்ளது. ஜேஇஇ முதன்மை தேர்வுக்கு விண்ணப்பிக்க பத்தாம் வகுப்பு மதிப்பெண் பதிவிட வேண்டும் என தேசிய தேர்வு முகமை கட்டாயமாக்கியிருந்தது. இந்நிலையில் கொரோனா காரணமாக தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு மதிப்பெண் வழங்காமல் ஆல் பாஸ் வழங்கப்பட்டது. இதனால் அவர்கள் விண்ணப்பிக்க இயலாத நிலை ஏற்பட்டது. இதிலிருந்து தமிழக மாணவர்களுக்கு தேசிய தேர்வு முகமை விலக்களித்துள்ளது. அவர்கள் விண்ணப்பிக்கும் போது தேர்ச்சி பெற்ற ஆண்டு மற்றும் தமிழ்நாடு என்ற விவரத்தை பதிவு செய்தால் மதிப்பெண் பதிவு செய்ய வேண்டிய கட்டம் மறைந்து எளிதில் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி இயற்கையிலேயே பட்டியல் பழங்குடியினத்தவர்களுக்கு எதிரானது என பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் பரத்பூரில் நடைபெற்ற பாஜக தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று உரையாற்றினார். அப்போது அவர் ராஜஸ்தானில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஏராளமான ஊழல், வன்முறை மற்றும் குற்றங்கள் நடைபெற்று வருவதாக குற்றம் சாட்டினார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் பெண்கள், பட்டியலினத்தவர்களுக்கு எதிராக அதிகளவிலான கொடுமைகள் இழைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். டெல்லியில் அனைத்து பள்ளிகளும் நாளை முதல் இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் காற்று மாசு தொடர்ந்து அதிகரித்து காணப்பட்ட நிலையில் கடந்த எட்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் காற்றின் தரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதால் பள்ளிகள் நாளை முதல் இயங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஒரு வாரத்திற்கு வெளிப்புற விளையாட்டு நடவடிக்கைகள் மற்றும் காலை நேர ஒன்று கூடல் உள்ளிட்டவை நடைபெறாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசியில் சுரங்கப்பாதையில் சிக்கியுள்ளோரை மீட்க செங்குத்தாக பள்ளம் தோண்டி மீட்கும் பணி நடைபெற்று வருகிறது. உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசியில் சுரங்கப்பாதையில் நாற்பத்தோரு பேர் சிக்கியுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களை மீட்பதற்கான முயற்சியில் தேசிய பேரிடர் மீட்புப் படை, மாநில மீட்புப் படை உள்ளிட்டோர் ஈடுபட்டுள்ளனர். கனரக இயந்திரங்கள் வரவழைக்கப்பட்டு சுரங்கப்பாதையில் துளையிட்டு மீட்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதே நேரத்தில் சுரங்கப்பாதை உள்பகுதியை நோக்கி செங்குத்தாக பள்ளம் தோண்டி மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக பொக்லைன் இயந்திரங்கள் மூலம் சுரங்கப்பாதையின் மேல் பகுதியில் உள்ள மலைப்பகுதி சமப்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த இடத்தில் முன்னூறு முதல் முன்னூற்று ஐம்பது அடிக்கு பள்ளம் தோண்டி சுரங்கப்பாதைக்கு சென்று மீட்கும் பணி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெலங்கானாவில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு நான்கு சிலிண்டர்கள் இலவசம் உட்பட ஏராளமான தேர்தல் வாக்குறுதியை பாஜக வெளியிட்டுள்ளது. தெலங்கானாவில் முஸ்லிம்களுக்கான நான்கு விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்து பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்தவர்களுக்கான இடஒதுக்கீடு அதிகரிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெலங்கானாவில் பிறக்கும் பெண் குழந்தைகளுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் நிரந்தர வைப்பு நிதியாக செலுத்தப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. ஒரு ஏக்கருக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் நிதி, நெல் மூன்றாயிரத்து நூறு ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்படும். கிருஷ்ணா நதிநீர் பிரச்சினை தீர்க்கப்படும் என்றும் பாஜக தேர்தல் வாக்குறுதியாக அளித்துள்ளது. காசாவில் போர் நிறுத்தம் அறிவித்தால் மறுகட்டமைப்புக்கான செலவுகளை ஏற்க தயார் என துருக்கி அதிபர் எர்டோகன் அறிவித்துள்ளார். ஜெர்மனி சென்றுள்ள அவர் போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்ட தேவையான நடவடிக்கை எடுத்து வருவதாக எர்டோகன் தெரிவித்துள்ளார். இதில் முன்னேற்றம் ஏற்பட்டு போர் நிறுத்தம் அறிவித்தால் காசாவில் மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், குடிநீர், மின்சாரம் உட்பட இஸ்ரேலால் அழிக்கப்பட்ட அனைத்தையும் மறுசீரமைப்பு செய்வதற்கான செலவு முழுவதையும் துருக்கி ஏற்கும் என அறிவித்துள்ளார்.
உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய ரசிகர்களின் ஆரவாரத்தை அமைதிப்படுத்துவதே தங்களின் இலக்கு என ஆஸ்திரேலிய கேப்டன் கமின்ஸ் தெரிவித்துள்ளார். இறுதிப் போட்டியில் முகமது ஷமி பெரும் அச்சுறுத்தலாக இருப்பார் என தெரிவித்த கமின்ஸ், ஒருதலைபட்சமான இந்திய ரசிகர்களின் ஆரவாரத்தை போட்டியின் போது அமைதியாக்குவதே இலக்கு என தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணியும் பேட் கமின்ஸ் தலைமையிலான ஆஸ்திரேலிய அணியும் இன்று பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் மதியம் இரண்டு மணிக்கு போட்டி தொடங்கவுள்ளது. உலகக்கோப்பை வரலாற்றில் இரு அணிகளும் பதிமூன்று முறை நேருக்கு நேர் மோதியுள்ளன. இதில் ஆஸ்திரேலியா எட்டு முறையும் இந்தியா ஐந்து முறையும் வென்றுள்ளன. இருபது ஆண்டுகள் கழித்து இறுதிப் போட்டியில் இந்தியா ஆஸ்திரேலியா மோதவுள்ள நிலையில் பழைய தோல்விக்கு பதிலடி கொடுத்து கோப்பையை வெல்லும் முனைப்பில் இந்தியா இன்று களம் இறங்கவுள்ளது. நடப்பு உலகக்கோப்பை தொடரில் அகமதாபாத்தில் நடைபெற்றுள்ள நான்கு போட்டிகளில் மூன்று முறை சேசிங் செய்த அணியே வென்றிருக்கிறது. ஆட்டத்தின் பிற்பாதியில் பனிப்பொழிவு வர வாய்ப்பிருப்பதால் டாஸ் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தென் தமிழகம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களிலும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி ஆகிய மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சிறப்பு சட்டப்பேரவையில் மீண்டும் நிறைவேற்றப்பட்ட பத்து சட்ட மசோதாக்கள். அதிமுக, பாஜக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்த நிலையில் குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றம். தமிழக சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் மீண்டும் நிறைவேற்றப்பட்ட பத்து மசோதாக்கள் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு அனுப்பி வைப்பு. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் நல்ல கூட்டணி அமையும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சூரசம்ஹார விழா கோலாகலம். கடற்கரையில் தனது படைகளுடன் வந்திறங்கிய சூரனை வதம் செய்தார் ஜெயந்திநாதர். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக பாம்பன் மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேர் கைது. இலங்கை கடற்படை மீண்டும் அட்டூழியம். காங்கிரஸ் கட்சி இயற்கையிலேயே பட்டியல் பழங்குடியினத்தவர்களுக்கு எதிரானது. ராஜஸ்தான் மாநிலம் பரத்பூரில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி விமர்சனம். உத்தரகண்ட் மாநிலம் உத்தர்காசியில் சுரங்கப்பாதை விபத்தில் சிக்கிய நாற்பத்தோரு தொழிலாளர்கள் மீட்கும் பணி தீவிரம். செங்குத்தாக முன்னூற்று இருபது மீட்டர் துளையிட்டு தொழிலாளர்களை மீட்க நடவடிக்கை. இஸ்ரேலில் போர் நிறுத்தம் அறிவித்தால் காசாவில் மறு கட்டமைப்பு செலவை ஏற்க தயார். துருக்கி அதிபர் எர்டோகன் அறிவிப்பு. உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்திய ஆஸ்திரேலிய அணிகள் பலப்பரீட்சை. இந்திய அணி கோப்பையை வெல்ல வேண்டும் என கிரிக்கெட் ரசிகர்கள் சிறப்பு பிரார்த்தனை.
தென் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.